கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாயில் இருக்க வேண்டும். இதை இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, நாம் கர்த்தருடைய வார்த்தையை மட்டுமே பேச வேண்டும். அதை மூன்று விதமாய் நம்ம தியானிக்கலாம். முதலாவது கர்த்தரை குறித்து பேசணும். இரண்டாவது கர்த்தருடைய வார்த்தையை பேசணும். மூன்றாவது கர்த்தருக்கு பிரியமானவைகளை பேசணும். இந்த மூன்று அனுபவத்தின் பிரகாரம் நம்முடைய வாயின் வார்த்தைகள் இருக்குமே ஆனால், அப்படிப்பட்ட ஒரு தேவ பிள்ளையை கர்த்தர் மிகவும் பிரியமாய் நேசித்து அவர்கள் வாழ்க்கையில் ஆறுதல் செய்து அவர்களை குறித்து தாம் வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்றும்படியால் அவர்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூரவும் கர்த்தரை துதித்து ஆராதிக்கவும் கர்த்தர் கிருபை செய்வார். அப்போ ஒரு தேவ பிள்ளை கர்த்தர் அனுகூலமாய் இருந்து கர்த்தர் தனக்கு ஆறுதல் செய்து தன்னை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டம் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியால் கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமானால், அந்த தேவ பிள்ளையின் வாழ்க்கையில அவன் வாயிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை மட்டுமே வரணும். அவன் கர்த்தரை குறித்து மட்டும்தான் பேசணும், கர்த்தருடைய வார்த்தை குறித்து மட்டும்தான் பேசணும், கர்த்தருக்கு பிரியமான வார்த்தைகளை மட்டும்தான் பேசணும். இன்னைக்கு தேவ பிள்ளைகள், விசுவாசிகள், ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிற நாம் என்ன வார்த்தைகளை பேசுகிறோம்? நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் கர்த்தரை குறித்ததாக, கர்த்தருடையதாக, கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்குதா? கர்த்தருக்கு பிரியமா இருக்குதோ இல்லையோ, மற்ற ஜனங்கள், கர்த்தரை அறியாத ஜனங்கள் பேசாத அப்படிப்பட்ட மோசமான வார்த்தைகள் கூட கர்த்தரை அறிந்து கர்த்தரை ஆராதிக்கிற ஜனத்தினுடைய வாயிலிருந்து வருகிறது. இது கர்த்தரை மிகவும் வேதனைப்படுத்துகிற ஒரு பொல்லாத செயல். கர்த்தரை வேதனைப்படுத்துவது மட்டுமல்ல, இது கர்த்தரை கோபப்படுத்தும். ஏன்னா தூஷண வார்த்தைகள் ஒன்று உன் வாயிலிருந்து புறப்படக்கூடாது என்று தேவ ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கட்டளையாகவே கொடுத்தார். ஏன்னா நமக்குள் வாசம் பண்ணுகிற ஆவியானவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் பரிசுத்த ஆவியானவர். ஒரு மனுஷனுடைய வாயிலிருந்து தூஷண வார்த்தைகள் வருமையானால் அவனுக்குள் எப்படி பரிசுத்த ஆவியானவர் நிலை கொண்டிருப்பார்? அப்படி பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ள இல்லைன்னா அந்த மனுஷனை அசுத்த ஆவிகள் தான் தொந்தரவு செய்யும், அலைக்கழிக்கும். சவுலை குறித்து நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேலின் முதல் ராஜா எப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு விலகினாரோ அப்பொழுது பொல்லாத ஆவி அவனுக்குள் வந்து அவனை அலைக்கழித்தது என்று வேதம் சொல்கிறது. இப்ப தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாயின் வார்த்தைகளை எச்சரிக்கையா இருக்கணும். ஒருவேளை கர்த்தரை குறித்தோ கர்த்தருடைய வார்த்தையை குறித்தோ கர்த்தருக்கு பிரியமான வார்த்தைகளோ நாம் பேசாமல் இருந்தாலும் கர்த்தரை கோபப்படுத்துகிற, கர்த்தரை எரிச்சல் ஊட்டுகிற, கர்த்தரை வேதனைப்படுத்துகிற அப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் பேசாமல் இருப்பது நமக்கு நல்லது. கர்த்தரை குறிச்சு பேச தெரியலையா, கர்த்தருடைய வார்த்தையை குறிச்சு பேச முடியலையா, கர்த்தருக்கு பிரியமா பேச முடியலையா, அமைதியா இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா பேசாதிருந்தால் மூடனும் ஞானி எனப்படுவான் என்று வேதம் சொல்கிறது.